சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு தாந்திரிகம் ஆன்மீக பரிகாரம் என்ன பண்ணு பார்த்தோம்னா, என்னதான் அவங்க வந்து கையில் காசு நம்ம சேர்த்து வச்சாலும் சேரல, தங்குறதில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான். ஆண்கள் பெண்கள் இப்போ இருபலருமே வேலைக்கு போகிறக்க ஆரம்பிச்சிட்டோம். என்னதான் ஆண்கள் அதிகமாக வேலைக்கு போய் வீட்டில் கொண்டு வந்து பெண்கள்கிட்ட கொடுத்தாலும் அந்த காசை சேமித்து வந்து பன்மடங்காக பெருக்கிறதும் பல பொருட்கள் வாங்குறதும் பெண்கள் கையில் தாங்க இருக்கும். அப்படிப்பட்ட பெண்களுக்கு நம்ம வந்து கையில் வந்து காசே நம்மளுக்கு சேர்றதில்ல, காசு தங்குறதில்ல, நம்ம என்னதான் சிறுவாடு எடுத்து வச்சாலும் அது வேறு ஏதாவது ஒரு செலவில் ஈர்த்துட்டு போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பரிகாரங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தினமும் குங்குமம் வைக்கிறவங்களா இருந்தால், அதாவது கல்யாணம் ஆகாதவங்க நெற்றியில் வச்சுக்குவாங்க, கல்யாணம் ஆனவங்க நெற்றியிலும் நெற்றி வயிற்றிலும் வைப்பீங்க இல்லைங்களா? அந்த குங்குமத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு வாங்கிங்க. சின்ன துண்டு வாங்கி அந்த குங்குமத்தில் வந்து கலந்து வச்சுக்கங்க. அதாவது டெய்லியும் கலக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு நாள் கலந்து குங்குமச்சிமிழில் போட்டு மூடி வச்சுருங்க. அது மட்டும் இல்லை, ஆண்களும் வந்து விபூதியில் பச்சை கற்பூரத்தை கலந்து வச்சுக்கோங்க. அதாவது பச்சை கற்பூரம் அப்படிங்கிற லட்சுமி வசம் செய்யும் இடம். அதாவது பச்சை கற்பூரம் மனம் எங்கே இருக்கோ, அதாவது மனங்கள் எங்கே அதிகமாக இருக்கோ, வாசங்கள் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே வந்து லட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பெண்களிடம் வந்து அதிகமாக வாசம் செய்வாள் லட்சுமி. அதனால் வந்து இந்த பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் தினமும் வச்சுட்டு வாங்க சாமி கும்பிட்டு. இந்த பச்சை கற்பூரம் வந்து செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் வாங்கி அந்த குளிகை நேரத்தில் வந்து கப்ப அந்த குங்குமச்சிமிழில் போட்டு வச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, பணம் சேர்க்கணும்னு ஆரம்பிச்சாச்சுன்னா இந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு அந்த குளிகை நேரம் வரும் இல்லைங்களா, அந்த தேதி கலண்டரில் பார்த்தீங்கன்னா ராகு காலம் இந்த மாதிரிலாம் இருக்குங்க. அதில் வந்து குளிகை அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் ஒரு சிறுவாடு காசாக எடுத்து சேமிக்க ஆரம்பிங்க. அப்படி சேமிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு காசு வந்து பணம் மடங்கு ஆகுங்க. அதாவது பணம் வந்து பன்மடங்காக உங்களுக்கு பெருகி வரும். அதை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் காசு நிற்காதீங்க. தயவு செஞ்சு இது வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதை செஞ்சு பாருங்கள். குறைஞ்சபட்சம் நாற்பத்தி எட்டு நாள் அந்த குங்குமத்தை நெத்தியில் வச்சுட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. தண்ணி ஊற்றுற டைமில் வந்து நீங்கள் அதை வந்து விளக்கிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் வச்சுட்டு வாங்க. இது வச்சுட்டு வரும்போது உங்களுக்கு பலன் கை மேலே கிடைக்குங்க. உங்கள் நம்பிக்கை உள்ளவங்க இதை செஞ்சு பாருங்கள். இது ஒரு ஆன்மீக பரிகாரம், தாந்திரிக பரிகாரம் தான். ஏதாச்சும் உங்களுக்கு வேணும்னா மறுபடியும் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தகவல் சொல்லுங்கள், நாங்கள் வந்து பதில் சொல்கிறோம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு என்றைக்கும் எனக்கு தேவை. வாழ்க வளமுடன்.